முதல் விஷயம் நான் சொல்ல வந்ததில் 2-3 மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, என்னுடைய பாட்டி ரொம்ப வசதியாக இருந்தாங்க. ஆனால் அவங்க கணவர் சரியாக இல்லை, சொத்துக்கள் போகுது, வீடு பிரம்மாண்டமாக இருக்கும்போது கோவில் தரமட்டமாக இருக்குது, கோவில் வந்து பிரம்மாண்டமாக வரும்போது வீடு தரமட்டமாகிடுது. அப்போது ஒரே தலைமுறை கஷ்டத்தையும் இன்னொரு தலைமுறை சாதாரண வாழ்க்கையையும், அதற்கு முந்தைய தலைமுறை பிரம்மாண்டமான வாழ்க்கையையும், நான்காவது தலைமுறை அதை விட பிரம்மாண்டமான வாழ்க்கையும் வாழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சாமானியனாக சாமானியனின் பார்வையிலிருந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு குலதெய்வம் என்பது எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, எந்த அளவுக்கு பெரிய ரோல் ப்ளே பண்ணுதுன்றதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தேன். நான் சொன்னது அத்தனையும் உண்மை, சத்தியமான உண்மை. இந்த இடத்துல நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. நான் திரும்பவும் சொல்கிறேன், எத்தனையோ ஜோதிடர்கள் எல்லாருமே இன்ஃபேக்ட் சொல்லலாம், குலதெய்வ வழிபாடு இம்பார்ட்டன்ட் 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 சொன்னாலும் என்னோடய அனுபவத்தில் இன்ன தேதி வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் ஏன் குலதெய்வ வழிபாடு இம்பார்ட்டன்ட்ன்றதுக்கான ஒரு சயின்டிஃபிக் ரீசனையோ ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு டெக்னிக்கல் ரீசனையோ யாரும் சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அதில் தான் அந்த பெரிய சீக்ரெட்டே ஒளிஞ்சிருக்கு. ரெண்டாவது விஷயம், இன்ஃபேக்ட் வந்து நான் டிவியில் பேசுகிற மாதிரி இன்னொரு நபர் பேசுவார். அவர்கிட்ட எனக்கு குலதெய்வம் எதுன்னு கேட்டால் மலை பக்கத்தில் இருக்கும், ஆண் பெண் ரெண்டுத்தில் ஒன்று, ரெண்டு தானே இருக்க முடியும் அப்படின்லாம் வந்து காமெடியாகலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கரெக்ட் இல்லை. ஜோதிடத்தால் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் குலதெய்வம் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் தான் கீழே இறங்கி வரணும். இப்போ மலேசியாவில் இருக்காங்க, அவங்க பூர்வீகம் மன்னார்குடினா அவங்க பட்டம் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே வந்து அகைன் வந்து ஜாதி ரீதியாக நான் பேசலை, எனக்கு வந்து எனக்கு கிடைச்ச தகவல் என்கிட்ட கேட்டவங்கள வச்சு தான் நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். அங்கே வந்து ஓந்திரியர், வாண்டையார், சேர்முடார் இப்படின்னு பட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த சமுதாய மக்கள், அந்த கூட்டம், அந்த மக்கள் என்ன ப்ரே பண்ணுறாங்கன்னு வந்து நீங்கள் தான் உட்காந்து வந்து எங்கே நம்ம ஆரிஜின் இருந்தது விசாரித்து கண்டுபிடிக்கணுமே ஒழிய, இது ஒரு ஒரு காமன் மேனால் உங்களுக்கு எது குலதெய்வம்னு சொல்லவே முடியாது. இது உண்மையிலும் உண்மை. என்னை கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், இங்கே வந்து பெரியபாளையம் பவானியம்மன் வந்து சென்னைக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு குலதெய்வமாக இருக்கும். அனுமானம் தான். சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் வந்து மகாபெரியவருக்கு குலதெய்வம்.
திருநெல்வேலி வட்டாரத்தில் மாடசாமி, இப்போ எங்கள் வட்டாரத்தில் எல்லா ஜாதி மக்களுக்கும் அந்த மாடசாமி வழிபாடு உண்டு, சாஸ்தா வழிபாடு உண்டு. மதுரையில் பார்த்திங்கன்னா 18ஆம் படி கருப்பு சாமி தான் அங்கே எல்லாமே. அதுபோல் ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ நீங்கள் வந்து கொங்கு மண்டலம் வந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் பீப்புள் டிஃப்ரெண்ட் குலதெய்வத்தை வழி பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் உங்களோட குலதெய்வம் தெரியலனா இது வந்து மூணாவது ஆள்லாம் கேட்டிருக்காம நீங்கள் உங்களுக்கு லைஃப்பில் மேலே வரணும்னு எண்ணம் இருந்ததுன்னா, வெறி இருந்ததுன்னா நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இது மூணாவது ஆள்கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்காதீங்க. இது முதல் மிக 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 முக்கியமான விஷயம். ரெண்டாவது, ஒரு கால் குலதெய்வம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால், சரியான குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிங்கன்னா அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த குலதெய்வத்தை சந்தோஷமாக வச்சுங்க. அந்த குலதெய்வ கோயிலை, குலதெய்வம் சார்ந்த மனிதர்களை சந்தோஷமாக வச்சுங்க. உங்கள் லைஃப்பில் பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்படும். குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து திருப்பதியை குலதெய்வம் கும்பிடுறதோ திருச்செந்தூர் முருகரை கும்பிடுறதோ சரியான வழிமுறையாக இருக்காது. எங்கள் அப்பா இறந்துட்டார், எங்கள் வீட்டில் கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது அப்படின்றது வந்து மேபி 100ல் 10 பேர் சொல்லலாம். அவங்களுக்கு நம்மளுடைய பதில் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. பட் அந்த மாதிரி இடத்துல சமயபுரம் மாரியம்மன் தான் the ultimate in Tamil Nadu. அப்போ மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன் தான் the powerful, த அல்டிமேட்னும் போது அவங்கள குலதெய்வமாக எடுத்து தான் வழிபாடு பண்ணணும், வேறு வழி கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க திருவண்ணாமலை எங்கள் குலதெய்வம், எங்கள் குலதெய்வம் திருப்பூர் முருகர். அதுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவு. முருகர் வழிபாடோ முருகரோ சிவனோ குலதெய்வமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. குலதெய்வம் என்பது வந்து ஒரு சின்ன ஒரு விஷயமாக இருக்கும். சின்ன கோவில், அதுக்கு ஒரு 100 தலை, 200 தலை, 300 தலை, 1000 10,000 தலைகள் உள்ள ஒரு விஷயந்தான் குலதெய்வமாக இருக்க முடியும். திருவண்ணாமலை போய் எனக்கு குலதெய்வன்றது வந்து சரியான வாதமாக இருக்க முடியாது. இது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். இது நான் சொல்கிறதை நீங்கள் ஏற்றுக்கணும் அவசியம் இல்லை, இதுதான் உண்மையும் கூட. நீங்கள் நான் நல்லா சிந்தித்து நல்லா ட்ராவல் பண்ணி விஷயத்தை கேதர் பண்ணிங்கன்னா நான் சொன்ன உண்மையோடைய சாராம்சம் நீங்கள் புரியும். அதுக்கப்புறம் நமக்குள்ள ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்காது. ரெண்டாவது வந்து குலதெய்வம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஏதோ வந்து நாம்கே வாசைகளாக இருக்கக்கூடாது. சும்மா வந்து ஜஸ்ட் லைக் that போகிறோம் வரோம் ஒரு வணக்கம் சொல்லிட்டு வர மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஆண்டாள் வந்து ஒரு குளத்தில் குளிக்கிறா, திருமக்குளம்னு ஒரு குளத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில். ஆண்டாள் குளித்த வருஷம் வந்து 8ஆம் நூற்றாண்டுனா அதுலேருந்து ஒரு 1000 வருஷம் கழித்த பிறகு ஒருத்தர் போய் அந்த குளத்தில் தேடுறார், என் தாய் ஆண்டாள் இங்கே தான் குளிச்சிருப்பா, அவள் குளிச்சப்ப மஞ்சள் யூஸ் பண்ணியிருப்பா, அந்த மஞ்சள் ஏதாவது இண்டு இடுக்குகளை ஒட்டியிருக்கான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி குளத்தை தேடுவார். அதுதான் சரணாகதியோட உச்சக்கட்டம்.
வேதாந்த தேசிகர்னு ஒரு பெரிய மகாமுனி உண்டு. ராமானுஜர், ராமானுஜர் வேதாந்த தேசிகர், இந்த பக்கம் வந்து மணவாள மாமுனி. வேதாந்த தேசிகர் தாயாரை பார்த்தாலே பாடிடுவார். பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவ வழிமுறைகளில் ஒரு நாள் வந்து மௌனம் இருப்பாங்க. அப்போ மௌனம் இருக்கிறனால தாயார் உற்சவத்தை பார்த்துட்டா நம்ம வந்து எங்கே பாடிடுவோம்னு சொல்லிட்டு தாயார் இவருக்காக இவர் இருக்கிற இடத்துக்கு வந்து பாட்டை வாங்கிட்டு போனதாக கதைகள் உண்டு. நம்மளுடைய பக்தி என்பது அப்படி இருக்கணும். கடவுள் நம்மளை தேடி வரணும், நம்ம கடவுளை தேடி போகிறோன்றது ஒன்று. சிலை வழிபாடு, நம்ம வந்து நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நாம் 4 பேர் கடவுளாக இருப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் நினைக்கக்கூடிய the ultimate என்பது நம்மளை தேடி வரணும் அப்படின்னு சொன்னால் அது வேதாந்த தேசிகர் மாதிரி ஒரு ஈடுபாடு இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. அதே போல் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ராமானுஜர் வாழ்ந்த வருடங்கள் 1000 வருடங்களுக்கு முன்னாடி ஆண்டாள் வாழ்ந்துட்டு போயிட்டா. தனக்கு ஆண்டாளுடைய குலதெய்வம் யாருன்னா லக்ஷ்மி நாராயணர். லக்ஷ்மி நாராயணர் தான் ஆண்டாள் குலதெய்வம். ரெண்டாவது ஆக்சுவலாக ஆண்டாளுக்கு 2 குலதெய்வம் உண்டு. நம்பர் 1 லக்ஷ்மி நாராயணன், நம்பர் 2 தான் மதுரை அழகர். அவன் மதுரை அழகர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறான் லக்ஷ்மி நாராயணன்ட்ட வேண்டிக்கிட்டு, என்னையும் ரங்கநாதனையும் கல்யாணம் பண்ணி வை, நான் அவரை விரும்புகிறேன், நீ பண்ணி வச்சுனா 100 தடா அக்கார் அடிசலும் 100 தடா வெண்ணையும் நான் வந்து உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்பான். அக்கார அடிசில் யாராவது சாப்பிட்டது இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்டு பார்த்தப்ப தான் ஸ்வீட்டு, அதுதான் பெஸ்ட்டு ஸ்வீட்னு சொல்லுவீங்க. அது பால், பாதாம் ஏகப்பட்ட விஷயங்களை போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக கிண்டி அது அது வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு கேசரி ஸ்டைலில் வந்துடும். அதோட டேஸ்ட் வந்து அது வந்து அந்த கூடாரவல்லி அன்றைக்கெலாம் அது கொஞ்சமாக கொடுப்பாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் அந்த நொடி மரணம் வேணும்னு விருப்பப்படுவீங்க. அப்படிப்பட்ட அக்கார அடிசில் நான் உனக்கு பண்ணித்தரேன்னு வேண்டிக்கிறேன் ஆண்டாள். அதுக்கப்புறம் ராமானுஜர் வரார். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம் நம்ம சொல்லக்கூடிய இந்த ராமானுஜன் வந்து அந்த 100 தடா அக்கார் அடிசிலும் 100 தடா வெண்ணையும் அழகருக்கு வந்து ஆண்டாள் நேர்த்தி கடனை பூர்த்தி செய்வதற்காக பண்ணிவிட்டு ஆண்டாளை சேவிக்கிறதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும்போது என் கோயில் என்ன வான்னு சொல்லிட்டு ஆண்டாள் ஒரு 7 அடி முன்னாடி நின்று ராமானுஜரை வரவேற்றதா ஐதீகம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா கோயிலும் கோபுரம் இருக்கும், விமானம் இருக்கும். ஆனால் 2 விமானம் உள்ள கோயில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மட்டும்தான். மூலவர் உண்டு, மூலவர் வந்து 7 அடி தள்ளி ஒரு உற்சவர் உண்டு. ஆண்டாள் ரங்கமன்னார் கடாவாக இருப்பாங்க. அப்போது நம்ம மனிதனாக இருந்தால் கூட ராமானுஜர் வந்து பெருமாளோட அம்சம், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் அவர் எடுத்த மனித பிறவி அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்காக ஆண்டாள் இறங்கி வந்தால் பார்த்தீங்களா, கடவுள் உச்சக்கட்ட கடவுளாக தான். அவளெல்லாம் அவன் தாழ் வணங்கி பெருமாளே தாயாருடைய கண் அசைவில் தான் நடப்பார்ன்றது தான் வந்து ஐதீகம். அப்படிப்பட்ட ஆண்டாள் ஒரு ராமானுஜனுக்காக இறங்கி வரும்போது நமக்கும் வருவா, நமக்கும் வரணும் அப்படின்னா இதுதான் வந்து பக்தியில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ நீங்கள் உங்கள் குலதெய்வம் விஷயன்ற விஷயத்தில் உச்சக்கட்ட சரணாகதின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னா, அளப்பரிய அன்பு இருந்ததுன்னா, எதிர்பார்ப்பில்லாத ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருந்ததுன்னா உங்களால் பெரிய ஹைட்ஸ்க்கு நீங்கள் போக முடியும். ஸோ தயவு செய்து இந்த குலதெய்வம் விஷயத்தில் கன்ஃபியூஸ் பண்ண விடாதீங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. உங்களுக்கு எது குலதெய்வம்ன்றது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இது ஒன்று. இன்றைக்கி என்னுடைய நண்பர் ஒருத்தர், ஒரு கிறிஸ்துவ நண்பர், அவர் வந்து ரொம்ப எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணக்கூடிய மனிதர். சரி, என்னோடய குலதெய்வம் என்ன, நான் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டார். சரி, அவர் குலதெய்வம் என்னன்னு நான் சொல்லிட்டேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டேன்னா, நான் கிறிஸ்துவ மதத்தை உடைக்கிற மாதிரி, அது தப்பு. அது அவரோ அவருக்கு முன்னோரோ கிறிஸ்துவம் வந்து நல்லது சிறந்ததுன்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இந்த வழிபாடுக்கு நீ பண்ணுன்னு சொன்னால் அப்புறம் இந்துன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு வரும்போது அது மிகப்பெரிய தவறாக மாறிவிடும். அப்போ நான் அவருக்கு பதில் சொல்லலை. அப்போ இந்த இடத்துல கிறிஸ்துவராக மாறினவங்களோ முஸ்லீம்களாக மாறினவங்களோ இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் வர வேண்டாம். ஏன்னா நான் my humble request, உங்கள் மதம் சிறந்தது, நான் வந்து அதை நான் வந்து வரவேற்கின்றேன். அப்போ நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு நான் வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோர்களுடைய குலதெய்வத்தை நான் வந்து ஒர்ஷிப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அது உங்கள் மதத்தை நான் மட்டம் தட்ட மாதிரி ஆகிடும். ஸோ அந்த வேலையை நானும் பண்ணலை, நீங்களும் பண்ண வேண்டாம். உங்கள் மதம் மிக சிறந்தது, அது அந்த மதத்துக்குள்ளே இருந்துக்குங்க, no problem. But at the same time உங்களுக்கு அந்த உறுத்தல் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரே ஒரு விஷயம், பொதுவாகவே விலங்குகளுக்கு உணவு கொடுங்க. விலங்குகளுக்கு உணவு கொடுக்கறது தான் வந்து அல்டிமேட்டான ஒரு இந்து மதத்துடைய தாத்பரியம், ரகசியம். அதில் தான் ஒளிஞ்சிருக்கு. இந்து மதமே அதில் தான் ஒளிஞ்சிருக்கு. ஏன் வந்து கடவுள்லாம் வந்து மிருகத்தோட உடலையோ மிருகத்தோட முகத்தையோ வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு, அதாவது அது ஆமையாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம், சிங்கமாக இருக்கலாம். ஏன் வச்சுருக்காங்கன்னா அதுதான் வந்து நாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போது யானையை பார்த்தா சாப்பாடு கொடுங்க, பெரிய நல்ல விஷயம் ஏற்படும். குரங்குகளை பார்த்தா சாப்பாடு கொடுங்க. இன்றைக்கி என்னுடைய சகோதரன் பெரம்பலூரை சேர்ந்த சண்முகத்தை பார்க்குறேன். ஒரு சாமானியன், அவரை வந்து ஜாதியால் மட்டம் தட்டுறாங்க அந்த ஊரில். ஒரு இன்றைக்கி மானிடர் பிறத்த இழிவான ஜாதி என்று. ஆனால் அவன் ஜெயிச்சு வந்து இன்றைக்கி அவன் பண்ணக்கூடிய விஷயத்த அந்த காலத்து ராமானுஜர் பண்ணியிருப்பாரான்றது பெரிய டவுட்டு. இந்த பக்கத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம், இந்த பக்கத்தில் அன்னதானம், நிலாசோறு பெரம்பலூரில், இந்த பக்கம் டெய்லி வந்து வானர கூட்டங்களுக்கு உணவு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டெப்பு மேலே போயிட்டே இருக்கார். அப்போது நீங்கள் புரிஞ்சுங்க, உங்களை சாதிய திரும்ப பதில் சொல்லி சண்டை போட்டு கத்தி வச்சு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். பணத்தை நோக்கி பிரயாணப்படுங்கள், பதவியை நோக்கி பிரயாணப்படுங்கள். பதவியும் பணமும் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய பின்புலம் வந்து அடிபட்டு போயிடும். நம்ம வந்து மனிதர்கள் மட்டமாக நினைக்கக்கூடிய என்ன புலமாக இருந்தாலும் நம்மக்கிட்ட பணம் இருக்குது, பதவி இருக்குன்னா அது வந்து பெரிய விஷயத்தை நோக்கி நம்மளை கொண்டு செல்லும். அது வந்து நிகழ்கால உதாரணமாக நான் வந்து சண்முகத்தை பார்க்குறேன். இப்போ அவர் காலைல எனக்கு சொன்ன விஷயத்தை தான், பெரம்பலூரில் சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய வானர கூட்டங்களுக்கு உணவு கொடுங்க, பறவைகளுக்கு உணவு கொடுங்க, கிளிக்கு உணவு கொடுங்க, குருவிக்கு உணவு கொடுங்க, பறவை கூட்டங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ அதே போல் எறும்புகளுக்கு உணவு கொடுங்கள், அதே போல் திருநாய்களுக்கு உணவு கொடுங்கள். உங்கள் லைஃப்பில் மாற்றம் வரும். ஸோ குலதெய்வத்துக்கும் இந்த மிருகங்களுக்கும் ஒரு பெரிய சம்மந்தம் இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தில். ஏன்னா நான் வந்து அது முற்று பெறாத ஒரு ஆராய்ச்சி. என்னுடைய குலதெய்வம் பார்த்திங்கன்னா மாடசாமி தம்புரான், மாணிக்க மாடசாமி தம்புரான் பார்த்திங்கன்னா முகம் மனித முகம் இல்லை. இப்போ நான் இருந்து பேசக்கூடிய இந்த நரசிம்மர் கஷேத்திரத்தில் இந்த நரசிம்மரோட முகம் வந்து மனித முகம் அல்ல. ஏன் இந்து மதம் என்பது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயங்களை முன் வைத்திருக்கின்றதா? நிச்சயமாக கிடையாது. இதுக்கான விஷயங்கள்லாம் காலம் வந்து ஒவ்வொன்றாக மக்களுக்கு தெளிவுபடுத்தும். என்னால் முடிந்த வரைக்கும் அதை நான் அந்த தெளிவை கொண்டு வர முயற்சிக்கின்றேன். அது வந்து இப்போ அதுக்கான காலங்கள் கணிந்திருக்கவில்லை. நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் மாற்று மதத்தில் இருந்தீங்கன்னா அந்த மதத்திலே இருங்க. அட் the same time உங்களுக்கு அது போல் உறுத்தல் இருந்ததுன்னா நான் சொன்னது மாதிரி <clears throat> விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் உணவை கொடுங்க. அது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கொடுக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப இன்றியமையாது. நீங்கள் அதை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வத்தை கோயில்களை டெவலப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்கும், பண பிரச்சனைகள் தீரும், நிம்மதியாக இருப்பீங்க, நிறைவாக இருப்பீங்க, குழந்தைகள் கிடைக்கும், என்னெல்லாம் நீங்கள் ஆசைப்படுவீங்களோ எல்லாமே நடக்கும். உங்களுடைய பிள்ளையார் சுழி என்பது உங்களுடைய குலதெய்வ கோயிலில் தான் இருக்கு என்பதை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.